வாய்ஸ் உண்டு.
கதை கதைக்கணும்.
இந்த புயல்ல நண்டுங்களை கூட நல்லா சரிதான்.
நல்ல
வேட்டி கொடு மச்சான். எந்த வீடாலும் புள்ள குட்டியெல்லாம் சாப்பாடு தண்ணி என்ன நீ சொல்லு வந்து வெளியே.
பேட்டி கொடு. இருக்கு சொல்லி கொடு மச்சான். நீ இது என்ன புயலுக்கு பேர் என்ன? ஆஸ்பத்திரியில இருக்கு.
நீங்கள் எங்க
இங்கே
பிள்ளையர்
சாயம்படம் அண்ணன்
இது பிளாட்டுக்கு மேல நடந்த டிஷா?
பிளாட்டுக்கு மேல நடந்து இங்க வந்து காத்து வயர்கள் முழுக்க எல்லாம் சேதம்.
உங்களோட கேபிட்டலுக்கு போய் வேற பேலாது. என்ன என்ன வாய்ஸ் பாத்தியோ? ஒரு நீளத்துக்கு புடியா இதுக்கு அவன் மண்டை உடைஞ்சு ஆஸ்பத்திரிக்கு அவன்
உள்ள அந்த குறையும் கொடுங்க.
சூறாவளி என்னன்றா இடுப்பு நனைஞ்சிருந்து மாத்தி
குறைதான் குறையுது நிற்காதான். கமரா அப்படிங்களா? ஓ ஓ சீனா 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 soup soup. Oh super super. One hour and half half an hour come damage, full damage. அது ஒரு ஏரியா. ஓ ஓ மனோத
சரி, ஒன்று ரெண்டு பேரை நிற்காதாங்க அப்படி நீளத்துக்கு
ஓ அந்த கட்டம் மரம் இருக்கு கட்டம்.
பெரிய போத்தேலோட
ஓ கடை போ வாங்க.
அந்த கடலுக்கு நிற்கிற போட்டோட முடிக்கலாம்.
வருங்க.
கேபிட்டலும் முந்தாதான் இருந்தான். சகல நாட்டுக்கும் போகும்.
அதை எடுத்து விடுங்க. வரும் அவ்வளோ போட்டு இந்த தடுப்பணம் இல்லை.
இது ஒழுக்க நேரம் எடுக்கலாம் கொஞ்சம் அப்படி எடுப்பா.
ஜெயராசிங்கன் ஜெயபாலன். ஏழு பத்துக்கு இந்த புயல் வந்தது. டிவி பார்த்துக்கொண்டு நான் பிள்ளைகளோட இருந்தேன். அந்த புயல் வந்தது தெரிஞ்சு நான் முள்ளுக்கு எல்லாத்தையும் இழுத்துக்கொண்டு இங்கே வந்துட்டேன். இல்லையும் தப்பின பிள்ளைங்க ரெண்டு அறையும் பிராந்தையும் சரி. பிறகு நான் பிள்ளைகளை கொண்டு இந்த கல்யாண மண்டபம் வல்வெட்டித்துறை கல்யாண மண்டபத்தில் போயிருந்து இருக்கின்றேன்.
ஓ அவையில தான் இப்போ தொண்டமான் வீடு.
யாரும் வந்து பார்த்தவங்களா உங்களை?
ஓ ஏஜிஓஸு எல்லாம் ஆமி போலீஸ் எல்லாம் வந்து பார்த்தது.
என்ன சொல்லியிருக்காங்க?
வந்து செய்தாரம் பார்க்குறது பா பார்க்குறோம்னு சொல்லி போட்டு இருக்க சொல்லிட்டு போயிட்டேன்.
நாங்கள் வெள்ளட்டுத்துறை ஆதிவோடி, என்னுடைய பேர் அருமராசா மதியழகன். நாங்கள் வந்து இந்த புயல் அடித்த தேசத்தில் இப்போ இருக்கிறோம். என்னென்னா இந்த இதன் ஊடாகத்தான் இந்த ஏழு பத்து ஏழு பதினஞ்சுக்குள்ளே ஒரு அப்படியான ஒரு டைமிங் சும்மா டைம் பின்னரம் வந்தது. இந்த காற்று சுழி காற்று வந்து இதுலேருந்து அடித்து இந்த தொழிற்படகுகள் எல்லாத்தையும் இதாண்டி நிலகுலையை வச்சு இப்படி அடிச்சு கொண்டு இந்த ஊடாக ஒரு ரெண்டு பகுதிக்கு நடுவால் தான் போயிருக்கு. இது பாரிய இதில் வந்து இந்த ஊர் கிராமம் ஆதிவடி கிராமத்தில் ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வீடுகளுக்குள்ள இப்போ கணக்கெடுத்திருக்கிறோம், அந்த சேதப்பட்டிருக்கு. இந்த தொழில் வந்து ஒவ்வொரு தொழிலும் வந்து பத்து லட்சம் ரூபா தொழில். இன்றைக்கு வந்து பாரிய சேதங்கள் ஏற்பட்டிருக்கு. இந்த மேல் கூரைகள் வந்து பறந்து சென்றதால் வந்து இந்த வீட்டுகளுக்குள்ளே இப்போ ஒரு இருபத்தஞ்சு நாற்பத்தி ஏழு குடும்பங்கள் இருக்கிற நிலைமையில வந்து அம்மன் கோயில் கல்யாண மண்டபத்துக்குள்ளே கொண்டு வந்து நாங்கள் எங்களுடைய நிர்வாகங்கள் வந்து இருத்தி இருக்கணும். அப்போ ஏஜி ஆஃபீஸ் ஜிஎஸ் வந்து இப்போ அதை பார்வையிட்டு முதல் கட்டமாக அந்த கால உணவு தந்திருக்கிறார்கள். மற்றது என்னென்னா இந்த எங்களோட படகுகளுக்கு வந்து பாதுகாப்புக்காக வந்து இப்போ ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வந்து இந்த கா தடுப்பணை வந்து கட்டித்தரோம்னு சொல்லி இந்த கட்சிக்காரர்கள் எல்லாரும் வந்து கதைச்சவியல். அதே நேரம் வந்து கொழும்புலேயும் இருந்து வந்து இந்த இந்த தடுப்பணை கட்டுறதுக்கு வந்து எஸ்டிமேட் போட்டு எல்லாத்தையும் எடுத்தவியல். ஆனால் இன்றைய வரைக்கும் அஞ்சு வருஷம் முடிஞ்சது. ஆனால் இன்றைய வரைக்கும் ஒரு தரம் செய்து தரப்படவில்லை. ஆனால் எலெக்ஷன் உடனே எல்லாரும் வரையினோம், கதைக்கணும். ஆனால் உடனே செய்கிறோம்னா, ஆனால் எலெக்ஷன் முடிஞ்சோடனே ஒரு தரம் வரையில. ஆனால் இன்றைக்கு நானூறு தொழிலாளர் போட்டு இந்த இதுக்குள்ளே இருக்குது, இந்த ஆதியோடி கிராமத்துக்குள்ளே. ஆனால் எல்லாருமே வந்து நாங்கள் வந்து இந்த மீனை கடலை நம்பி தான் நாங்கள் வாழ்கிறோம். எங்களோட படகு கொண்டா நாங்கள் மீண்டும் கடன் பட்டு லோன் பட்டு வட்டியல் காட்டி தான் அழிகிறோம். ஆனால் தூக்கி வைக்கிறதுக்கே இடம் இல்லை. ஆனால் இந்த ரோட்டு பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், இதுக்கு மேலே நாங்கள் போகிற இயலாது. இந்த படகுகளை கொண்டு எங்கேயும் கொண்டு வைக்கிற அளவுக்கு இடம் இல்லை. அதாவது முக்கிய பங்கா எங்களுக்கு இந்த கடற்கரை வாழ்கிற மக்கள் நாங்கள் வந்து இந்த தடுப்பணையை கட்டித்தரும்படி தான் எதிர்த்து பெரிய எல்லா கட்சிக்காரரும் இந்த ஜனாதிபதி கோத்தபாயா இருந்தாலும் சரி, இப்போ நாங்கள் கேட்குறது முதல் கட்டமாக எங்களுக்கு இந்த தடுப்பணை கட்டி தரணும் எங்களோட ஆதியோடி கிராமத்துக்கு. நானூறு இதில் வந்து அஞ்சூறு குடும்பங்களுக்கு மேலே இருக்கு. ஆனால் நானூறு படகுகள் இருக்குது. ஆனால் ஒவ்வொரு படகும் பத்து லட்சம் ரூபா பெறுமதி இப்போ எடுக்க போக முடியுது. இதால் வந்து மக்கள் நண்பர்களை சொல்லுங்க, நீங்கள் தொழிலாளர்கள் நீங்களும் சொல்லணும் சரியோ? இதை நாங்கள் முடிச்சுக்கொள்கிறேன்.
வணக்கம், நான் இந்திரலிங்கம் ஜோராஜ் கேட்கிறேன். நான் ஆதியோடி வசிப்பிடத்தை கொன்றான்.
ஆனால் போகலாம் போகலாம்.
இந்த நேற்று நடந்த இந்த புயல் காற்றமாக வளமை போல இருந்த கடல் சீற்றத்தை விட அதிக வேகமாக இந்த கடல் சீற்றம் வந்து வளமை போல இந்த கரையை தட்டுறையை விட கடல் சீற்றம் இன்னும் கூட வந்துட்டு வந்தபடியாக இந்த போட்டுவை நான் கட்டுற கவரெல்லாம் தெரிச்சு போட்டு அதனால மீனவற்றை அனைத்து போட்டுகளையும் நாங்கள் கட்டுறதுக்கு முடம் இல்லை, கரையில் விடுறதுக்கு முடம் இல்லை. ஆகவே நாங்கள் வளமை போல இருக்கிற விட நாங்கள் மேலே போட்டுவலை இப்படியே ரோட்டுக்கு நாங்கள் வச்சிருக்கிறோம். காரணம் வேண்டாம், வளமை போல இருந்த சீற்றத்தையும் விட இந்த நேற்று நடந்த புயலால் காற்று வேகம் வேகமாக அடித்தபடியாக மேலே தூக்கியெல்லாம் வச்சிருக்கிறோம்.
இதுக்கு மேலே கொஞ்சம் மீறிச்சேன்னா இயலாது.
இதுக்கு மேலே வந்துச்சுன்னா நாங்கள் ரோட்டுக்கு தான் கொண்டு போய் வைக்கணும், ரோட்டில் தான் கொண்டு போகணும். அதே மாதிரி இந்த வந்த புயலுக்கு எங்கள் இந்த வீட்டு முகப்பு ஓடுகிடெல்லாம் மேலே அந்த காற்றுக்கெல்லாம் அடித்து கொண்டு போட்டுது. சரியான கஷ்டத்தில் நிற்கிறோம். கொஞ்சம் மக்கள் வந்து இதால் இந்த பாதிக்கப்பட்ட மக்கள் வல்ல ஸ்ரீ முத்துமாரியம்மன் மண்டபத்தில் திருமண மண்டபத்தில் அந்த பாதுகாப்பை கருதி அங்கே இருத்திருக்கிறோம்.
எங்களுக்கு அணைக்கட்டையும் அங்கரும் போய் கட்டி
மற்றது முக்கியமாக நான் குறிக்கொள்ள முடியும் இந்த மக்கள், இந்த பிரதேச மக்கள் குறிக்கொள்ள முடியும் என்றால் இப்படியான ஒரு செயற்பாடு, ஒரு புயலோ ஆபத்தோ வர்ற நேரத்தில் எங்களுக்கு வந்து ஒரு தடுப்பு அணை அணை வந்து கட்டாயம் எங்களுக்கு தேவை. அந்த தடுப்பான கண்ணை தான் இந்த போட்டுகள் எங்களை இந்த எங்களோட குடும்பம், எங்களோட புள்ளக்குட்டி புள்ளக்குட்டி எங்களோட எங்களோட ஃபேமிலியோட ஒரு அச்ச பயம் இல்லாமல் வாழலாம். அப்படி ஒரு தடுப்பான இருந்தால் வார காத்த புயல் எல்லாம் அந்த அழியெல்லாம் தாக்கம் குறைவாக இருக்கும். நாங்களும் பயம் இல்லாமல் இங்கே இருக்கலாம். இதான் முக்கியமான பிரச்சனை. நாங்கள் அச்சப்பட்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்.
பீதியோட வாழ்ந்து கொண்டிருக்கோம். ஆகவே தயவு செய்து இந்த இந்த நான் வீடியோ கிளிப்பை பண்றோம். தயவு செய்து எங்களுக்கு இந்த அணைக்கட்டங்களுக்கு பாதுகாப்பு, எங்களுக்கு உயிர் பாதுகாப்பாக உங்களை கேட்டுக்கொள்றோம். என்னென்றா எங்களுக்கு இந்த அணை பாதுகாப்பு கட்டாயம் இந்த அரசாங்கம் எங்களுக்கு செஞ்சு தரணும்னு சொல்லிக்கொள்றேன். நன்றி.
நல்ல சூப்பர்.
நான் வடமராட்சி வடக்குக்கு கடற்தொழிலாளர் கூட்டுறவு சங்க சங்கங்களின் சமாச தலைவர். தொண்டமனாறு தொடக்கம் கற்குளம் வரையும் ஒரு இருபத்தி ஏழு போட்டுக்கிட்ட சேதமடைஞ்சிருக்கிறது. அடுத்தது ஒரு கோடி ரூபாய் பெறுமதியான தொழில் உபகரணங்கள் கடலால் இழுக்கப்பட்டு கடல் கொண்டு போய் சேதமாக்கப்பட்டு கடல் வேலைகள் எடுக்கலாத ஒரு நிலைமையில் இருக்கிறது. இன்றைக்கு இந்த தொழிலாளிகள் மீண்டும் தொழிலுக்கு போகிறோன்னு சொன்னால் சரியான ஒரு கஷ்டத்தின் உள்ளாத நிலைமையில் இருக்கிறார்கள். கட்டாயமாக இவைகள் இந்த இந்த இரு இருபத்தஞ்சுக்கு மேற்பட்ட படகுகளையும் இவர்களுக்கு எடுத்து கொடுத்து அவைக்கு இந்த தொலைஞ்ச உபகரணங்கள் கடற்தொழில் உபகரணங்களையும் பெற்றுக் கொடுக்குமாறு அரசாங்கத்தையும் கடற்தொழில் அமைச்சர்களையும் அவர்களையும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். ஏனென்று சொன்னால் மிகவும் கஷ்டப்பட்டவர்கள். ஏனென்று சொன்னால் பழைய படகுகளை வச்சு தொழில் செய்து இன்றைக்கு இயலாத ஒரு கட்டத்தில் இன்றைக்கு புயல் வந்து போட்டுகள் இழுக்க நிலைமை. ஏன்னா நாங்கள் இப்போ இத்தனை வருஷம் முடிச்சு இந்த கடல் அணையை கட்டித்தாருங்கோ, எங்களுக்கு ஐங்கரன் போயிட்டு கட்டித்தாருங்கோன்னு கேட்டுக்கொண்டே இருக்கின்றோம். இன்றைக்கு அந்த கடல் அணைகள் கட்டி ஐங்கரன் பாயிண்டுகள் இருந்திருந்தால் இன்றைக்கு இந்த படகுகள் ஒன்றும் சேதம் அடைஞ்சிருக்காது. இன்றைக்கு இந்த இவ்வளவு பெரிய பாதிப்புகள் வந்திருக்காது. இந்த பாதிப்புகள் எல்லாம் வந்து இந்த கடல் அணைகளும் ஐங்கரன் பாயிண்ட் கட்டாத நிலைமையில தான் இந்த பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கிறது. இதை கௌரவ ஜனாதிபதி அவர்களும் பிரதமர் அவர்களும் கடற்தொழில் அமைச்சர்களும் கவனத்தில் கொண்டு உடனடியாக இதுக்குரிய நடவடிக்கைகளை எடுத்து இந்த மக்களுக்குரிய படகுகளையும் இந்த தொழில் உபகரணங்களையும் பெற்றுத் தரும்படி மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றேன். வணக்கம். இது ஆதிகோவிலடி வெள்ளெடுத்து ஆதிகோவிலடி ஏரியா. சரியாக ஏழு முப்பதுக்கு ஒரு மினி சூறாவளி உண்டு. கடற்கரையிலிருந்து அப்படியே நீளத்துக்கு ரோடு நீளத்துக்கு தாக்கி இதில் குறிக்கப்பட்டது ஒரு முப்பது முப்பத்தி ரெண்டு வீடுகள் முற்றாக சேதமடைஞ்சிருக்கிறது. இதில் இருந்த மக்கள் எல்லாரும் காயப்பட்டு அஞ்சு பேருக்கு காயம், மண்டையில் காயப்பட்டு சீரிய ஒரு ஆள் சீரியஸான முறையில் மந்திய ஆஸ்பத்திரி இருக்கிறார், ஒரு ஆள் ஊரணி ஆஸ்பத்திரி இருக்கிறார், ரெண்டு பேர் சின்ன ஒரு காயங்களோட கட்டுப்போட்டு வந்திருக்கிறேன். எல்லாரும் இப்போ வெள்ளெடுத்துல முத்துமாரியம்மன் கல்யாண மண்டபத்தில் எல்லாரும் தங்க வைக்கப்பட்டிருக்கு. அடுத்தது மழை வெள்ளங்களாலே எல்லாம் வீடுகள் சேதமடைஞ்சு முற்றாக இந்த குறிக்கப்பட்ட வீடுகள் முற்றாக சேதமடைஞ்சு மக்கள் இருக்கிறதுக்கு ஒரு நிலைமை இல்லாத ஒரு கட்டத்தில் இருக்கு. இந்த வீடுகள் எல்லாம் இனி திருப்தி அமைக்கிறேன்னு சொன்னால் இவ்வளோ காலம் முடியோ தெரியாது. இதை உடனடியாக அரசாங்கம் வந்து உடனடியாக பார்வையிட்டு இதற்குரிய நிவாரணங்களை வழங்கி இந்த வீடுகளை திருத்தி அமைச்சு இந்த மக்களை திருப்பியும் இந்த வீடு வழியை வீடுகளில் குடியேறதுக்குரிய நடவடிக்கை இந்த அரசாங்கம் எடுக்கணும் என்று கேட்டுக்கொள்கிறேன். ஆனால் பயங்கர சேதமான இது முற்று முழுதாக குறைஞ்சது ஒரு ஐம்பது வீட்டுக்கிட்ட முற்று முழுதாக சேதம். குறைஞ்சது எழுபத்தஞ்சு எண்பது குடும்பங்கள் இப்போ கல்யாண மண்டபத்தில் இருக்கிறேன். எழுபத்தஞ்சு எண்பது குடும்பம் கல்யாண மண்டபத்தில் பருத்தித்துறை பிரதேச செயலகத்தாலே அவைகளை பராமரிக்கிறார்கள்.
ஓ, நாங்கள் வந்து வெள்ளெடுத்துற ஆதிகோலடி வெள்ளெடுத்துலேருந்து ராஜி கதைக்கிறேன். எங்கள் இடத்த வந்து சூறாவளி வந்து தாக்கி பதினாறு பதினஞ்சு வீட்டுக்கு மேலே சேதம். வீடுகள் வந்து முழு சேதமாக ஆடிருக்கு. நாலு பேர் நாலு பேருக்கு வந்து காயம், மண்டையல் உடைஞ்சு காயம், குழந்தை பிள்ளைகள் ரெண்டு பேருக்கு காயம். மற்ற எங்கட எங்களோட ஏரியாவில இருந்து எழுபத்தஞ்சு குடும்பம் வந்து கல்யாண மண்டபம் வல்வெட்டித்துறை அம்மன் கோயில் முத்துமாரியம்மன் கல்யாண மண்டபத்தில் வந்து தங்க வச்சிருக்கணும். அவைகளுக்கு வந்து இரவு வந்து இரவு உணவு இல்லாமல் தான் மக்கள் அவ்வளோ பேரும் இருந்தவை. ஜிஎஸ் மேர் எல்லாம் வந்து நின்று செய்தவை. ஆனால் இரவு உணவு ஒரு தராலையுமே தயார் செய்ய முடியலை. பிள்ளைகள் எல்லாம் பசியோடு தான் இருந்தது. எங்களோட வீடுகளுக்கு வந்து மக்கள் பாதிக்கப்பட்ட வீடு அனைவருக்கும் உடனே எங்களோட அரசாங்கம் வந்து பார்வையிட்டு மக்களை இருக்கக்கூடிய மாதிரி அதை ஒழுங்கு செய்து கொடுக்கணுமென்று கேட்குறோம். நாங்கள் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
சரி சரி உங்களை வேற சொல்லிட்டு.
என்ன பாபுலட்சுமி. நான் ஆதிகோவிலடி மடத்தடி மக்கள் ராவு இரவு ஏழு சொ ஏழு கால் சொச்சத்துக்கு வீட்டில் இருந்த நாங்கள் சாப்பிடுவோம் வெளிக்கிட சார் ஏதோ டுட்டு டுட்டுன்ட்டு தான் இந்த இடி முழக்கம் முழங்கினது மாதிரிங்கோ ஒரு பார்க்க மேலால ஓடுகளெல்லாம் கொட்டுப்பட்டு கொட்டுப்பட்டு நாங்கள் பிள்ளைகளெல்லாம் கத்தி குளறி பிள்ளைகளை கொண்டு நாங்கள் ஐயா வெளியால் குளறி கொண்டு ஓடி நாங்கள் ரோட்டுக்கு வந்துட்டோம். விடிய போய்த்தான் நாங்கள் பார்க்க ஒரு ஓடும் ஐயா இல்லை, வீட்டில் ஒரு ஓடும் இல்லை, தண்ணியால் உடுப்புகள் எல்லாம் ஒன்றும் அடுக்க இயலாது ஐயா. போ மாறி போட சட்டை இல்லையா வந்து ஈரத்தோட இருக்கிறோம் இதுக்குள்ள தான் ஐயா வளர்ந்தான். ஆனால் பசியும் பட்டினியும் மக்கள் வீடு வாசல் இப்போ இருப்போம். ஒரு மாதம் சென்றாலும் எங்களுக்கு நிரந்தரமாக ஒரு வீடு இல்லையா ஐயா இருக்கிறதுக்கு.
நேற்றைய தினம் எங்கள் மடத்தடி ஆதிகோயிலடியிலே ஏற்பட்ட மினி சூறாவளியினால் எமது மக்கள் இருக்க வீடு இல்லாமல் இல்லறம் இல்லாமல் பாரியளவு சேதத்துக்குள் உட்படுத்தப்பட்டுள்ளது. அதில் நாலு பேர் படுகாயமடைந்து இன்று மூன்று பேர் ஆஸ்பத்திரியிலே அனுமதிக்கப்பட்டுள்ளார்கள். ஒருவர் வீட்டிலேயே தங்க வைத்திருக்கிறார்கள். உணவுகள் பல பல இளைஞர் அமைப்புகள் எல்லாராலையும் எங்களுக்கு வழங்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. இப்போ மக்களுக்கு தற்சமயம் இருக்கிறதுக்கு வீடு இல்லை. அந்த வீடுகளை உடனடியாக எங்களுக்கு பூர்த்தி செய்து தந்தால் பெரும் உதவியாக இருக்கும் என்பதை இந்த அரசாங்கத்திடம் நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம்.
ஒழுங்கா வெள்ளெடுத்துறையில் இருக்கிறோம். நேற்று பாஸ்கரன் ஸ்ரீலக்ஷ்மி நாங்கள் நேற்று காலையிலேருந்து எங்களோட வீடெல்லாம் சரியான வெள்ளம் இருக்க இல்லாமல் சரியாக கஷ்டப்பட்டு கொண்டு வந்து நாங்கள் பிள்ளைகள் மூன்று பேர் எங்களுக்கு சாப்பாடுறதுக்கே சரியான கஷ்டத்தில் இருக்கேக்கான் ஒரு ஆறு ஐம்பத்தெட்டு இருக்கும் சரியா டைம். நான் சரியாக பார்த்து நான் ரெண்டு பிள்ளைகளையும் மனைச்சி வச்சுக்கொண்டான். புயல் வரைக்கும் அதிர்ந்தது எங்களோட வீடெல்லாம். அதிர்வோடு தான் வந்த ஒரு வெட்டி சத்தம் மாதிரி கேட்டது பெருசாக கேட்கான் நாங்கள் எழும்பி வெளியில் ஓடி வரவும் சீட்டுகள் ஓடுகள் எல்லாம் பறந்துட்டுது. ஒரு தற்காலிக கொட்டில்லான்னு நாங்கள் இருக்கிறோம். இப்போ வன்னியால் யுத்தத்தால் பாதிக்கப்பட்டு வந்து இதுவரைக்கும் எங்களுக்கு ஒரு வீட்டு திட்டங்களோ எதுக்குமே வழங்கப்பட இல்லை. மூன்று பிள்ளைகளோட நாங்கள் சரியாக கஷ்டப்பட்டு கொண்டான் இருக்கிறோம். அவர் கடத்தொழில் வேறத்துக்கு தான் போகிறது. எங்களுக்கு வறுமை கோட்டில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம் நாங்கள். இப்போ எங் அரசாங்கத்தால் வழங்கப்படுற வீட்டு திட்டமோ இனி எங்களுக்கு செய்து தந்தால் தான் நாங்கள் இனி ஒரு நிரந்த வாழ்வாதாரத்துக்குள்ளே போக முடியும். இல்லையண்டா இப்படித்தான் நாங்கள் வாழணும். இந்த கல்யாண மண்டபம் இருந்தபடியாக இப்போ நாங்கள் இதுக்குள்ள இருக்கிறோம் எல்லாரும். இந்த எல்லா குடும்பங்களுக்கும் ஏதாவது அரசாங்கம் தான் செய்யும்.